இருமா, இருமா, இருமா. அடுத்தது அடுத்த அடுத்த ரவுண்டுக்கு போங்க, அடுத்த ரவுண்டுக்கு போங்க, அடுத்த ரவுண்டுக்கு போங்க.
அதான் நவருங்க சார். அரே ஓடே ஓடே ஓடே
இருமா, இருமா. முதல் பரிசு
ஓடே ஓடே. அரே ஃபர்ஸ்ட், அரே ஃபர்ஸ்ட்.
முதலாவதாக கவிதா ஹரி.
அரே
முதல் பரிசு கவிதா ஹரி, இரண்டாவது பரிசு. ஆ ஓகே ஓகே ஓகே. அவனை தள்ளா ஸ்ரீதரை விட்றா அவனை. ஓடு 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 ஓடு. ஏய், அவன் நாலு கல்யாணம்.
ஏ கேம் ஃபைவ் கேம் ஃபைவ்ல போ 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 போ. ஏ இங்க இருந்தா ராம், இங்க இருந்து ஓடு. ராம் இங்க இருந்து ஓடு. ராம் இங்க இருந்து ஓடு. இன்னொன்னு ஓடு, இன்னொன்னு ஓடு.
முதல் சிறுவர்களுக்கான உருளை
ஏய் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஏய் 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 ஓடியா ஓடியா. ஏய் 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 ஓடியா ஓடியா.
மிக சிறுவர்களுக்கான மிகச்சிறிய சிறுவர்களுக்கான உருளைக்கிழங்கு பொறுக்கு போட்டி
ஏய் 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 ஓடியா ஓடியா. ஸ்பீட் கம் ஆன்.
யுக்தித்ரன் மகிழன்.
ஏய் வா வேமா வேமா வா வேமா வா.
முதல் பரிசு வந்து மகிழனுக்கு, இரண்டாவது
ஏய்
அவன் விசில் சஞ்சய் அடிப்பான்.
கோ. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தவும். ஒருவரை ஒருவர் இடித்துக் கொள்ளாமல் ஓடவும்.
வட்டத்துக்குள்ள இருக்கணும், வட்டத்துக்குள்ள.
பதட்டப்படாமல் முயற்சி செய்யவும். பதட்டப்படாதீர், பதட்டப்படாதீர்.
ஏய் மகேஷ் குறுக்க வா. ஏய் ஏய் மகேஷ், அதெல்லாம் பண்ணாத, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
மகேஷ் மாமா அவர்களை குறுக்கால் வர வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். கற்களை தூக்கி போட வேண்டாம், கீழே வைக்கவும். தூக்கி எறிய வேண்டாம், கீழே வைக்கவும், கீழே வைக்கவும். ஐயோ ஐயோ. முதல் பரிசு,
பவானி இரு. தண்ணி தண்ணி தண்ணி.
முதல் பரிசு யாருக்கு? ஏ இந்த பொண்டு பொடுசெல்லாம் புடிச்சு ஓரமா வைங்கப்பா எல்லாத்தையும். ஏ எல்லாம் ஓரமா இல்ல. ஏ அரை லிட்டர் செவனம் தயாரா வாங்கி வச்சுக்கோங்கப்பா. ரெடி ரெடி, ஓடு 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 ஓடு.
அபி அவர்கள் சீரும் காளையாகவும் சீரும் சிறுத்தையாகவும் பொங்கிக் கொண்டு வருகிறார்கள்.
ஏய் சார்லஸ் சார்லஸ் வா, சார்லஸ் வா.
ஏய், கல்லை வச்சிடுறா. கல்லை போட வேண்டாம், தடுமாறி கீழே விழ வேண்டாம். தாய்மார்களே, தந்தைமார்களே, ஓரமாக நிற்க கேட்டுக்கொள்கிறோம். புயலான வேகமாக அபி அவர்கள் முந்திக் கொண்டு செல்கிறார். சவத்தில் கையை மூடக்கூடாது, முட்டு பிடிக்காமல் ஓடவும். சஞ்சய் அவர்கள் புயல் வேகத்தில் முந்தி செல்கிறார்.
பொறுமை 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 பொறுமை.
ஏப்பா பஸ் யாருப்பா, பஸ் யாருப்பா? மத்திய வாங்கி செல்ல அபி அவர்கள் முதல் பரிசு வெற்றி கொண்டுள்ளார். ரெண்டு இரண்டாவது பரிசாக. ஓகேவா, ரெடியா? ஏப்பா மகேஷ, அவர் வேட்டியெல்லாம் இழுக்க கூடாதுப்பா, அது மானபங்கம் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. நாலு பேரு வேட்டியை கழட்டி ஓடு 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 ஓடு. சரி, ஆ எப்பா தேவசனம் நோ இங்க பண்ண ஓடி வைங்க. ஆட்டத்தின் முன்னணியில் மகேஷ் அவர்கள் முந்தி செல்கிறார். ஏப்பா தேவச கையோட வைப்பா. முதலாவதாக இளைஞர்கள் விடிவெள்ளி மகேஷ் அவர்கள், இரண்டாவதாக மாமா இளங்கோ அவர்கள், மூன்றாவதாக கிட்டி புள்ளின் பிதாமகர் தியாகராசு.